ஹாய், ஹலோ, வணக்கம். sonia win kural நான் உங்கள் சோனியா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கர்மாவின் 9 விதிகள். ஒன்றாம் விதி, பிரபஞ்சத்துக்கு நம்ம என்ன செய்கிறோமோ அது அப்படியே நமக்கு திரும்பி வரும். இரண்டாம் விதி, வாழ்க்கையில் எதுவும் தானாக நடப்பதில்லை. நமக்கு தேவையானவற்றை நாம் தான் நகர்த்தி செல்ல வேண்டும். மூன்றாம் விதி, சிலவற்றை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே மாற்றம் நிகழும். நான்காம் விதி, நம்மை நாம் மாற்றிக்கொள்ளும்போது வாழ்க்கையும் நம்மை பின்பற்றி மாறும். ஐந்தாம் விதி, நம் வாழ்வில் நடக்கும் அனைத்திற்கும் நாமே பொறுப்பென்பதை நாம் உணர வேண்டும். ஆறாம் விதி, நேற்று, இன்று, நாளை இது மூன்றும் ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையதே. ஏழாம் விதி, ஒரே நேரத்தில் இரு வேறு விஷயங்களை சிந்திக்க முடியாது. எட்டாம் விதி, நமது நடத்தை நம் சிந்தனையும் செயலும் பிரதிபலிக்க வேண்டும். ஒன்பதாம் விதி, நமது கடந்த காலத்தை நினைத்து கொண்டிருந்தால் நிகழ்காலம் கடந்து சென்றுவிடும். கர்மாவின் 9 விதிகளை பார்த்தோமா? இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நிச்சயம் நம்புகிறேன். பலவற்றை அறிவோம், சிலவற்றை பின்பற்ற முயல்வோம். வாழ்க்கையை பயனுள்ளதாக சந்தோஷமாக கழிப்போம். நன்றி, வணக்கம்.